நாற்பதே நாள்ல அறுவடை. ஒரு அறுவடைக்கு ரெண்டுல இருந்து மூணு லட்சம் ரூபாய் லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான விவசாயம் தான் வெள்ளரிக்காய் சாகுபடி. இந்த கோடை காலத்துல வெள்ளரிக்காய் விவசாயம் ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. உங்ககிட்ட ஒரு ஏக்கர் நிலம் இருந்தாலே போதும், இந்த ஒரு விவசாயத்தை நீங்களும் பண்ணலாம். ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் வெள்ளரி விதைகள் தேவைப்படும். இது வெள்ளரி பழம் அப்படிங்கிறதுனால நல்ல சொட்டு நீர் பாசன வசதி ரொம்பவும் சிறந்தது. வெள்ளரிக்காய்க்கு ஏறுபடி வசதி அவசியமானது. இது எல்லாத்துக்கும் கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு முப்பதுல இருந்து நாற்பதாயிரம் ரூபாய் செலவாகும். விதை போட்ட நாற்பதுல இருந்து ஐம்பது நாளைக்குள்ளேயே மொத அறுவடை. அதுக்கப்புறம் மாசம் மாசம் தொடர்ந்து நீங்க வந்து வெள்ளரிக்காயை அறுவடை பண்ணிக்கலாம். ஒரு அறுவடைக்கு எட்டுல இருந்து பத்து டன் வெள்ளரிக்காய் நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு கிலோ வெள்ளரிக்காய் மார்க்கெட்ல இருபதுல இருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்கிறதுனால ஒரு அறுவடையிலேயே உங்களால ரெண்டுல இருந்து மூணு லட்சம் ரூபா வரைக்கும் காசு எடுக்க முடியும். மத்த செலவெல்லாம் போக உங்களுக்கு கையில ரெண்டு லட்சம் ரூபா லாபம் மட்டுமே தங்கும். இது எல்லாத்துக்கும் மேல இந்த வெள்ளரிக்காய் ஊறுகாய், வெள்ளரி ஸ்வீட்டுன்னு இதை வேல்யூ ஆட் பண்ணி வித்தா இன்னும் ரெண்டு மூணு மடங்கு லாபம் பார்க்க முடியும். சாதாரண வெள்ளரிக்காய் விவசாயம், ஆனா லாபம் அளவுக்கு அதிகமானது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான லாபகரமான விவசாய நுணுக்கங்களை நம்ம பாஸ் வாலாவை டவுன்லோட் பண்ணி கத்துக்கங்க.
Boss Wallah, be the boss.